எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிகால் வலி, தீராத குதிகால் வலி. நானும் மருந்து மாத்திரைக்கு எவ்வளவோ செலவு பண்ணி பார்த்துட்டேன் சார், ஆனால் சுத்தமாக நல்லாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த இயற்கை மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள்லேயே தீர்வு கிடைக்கும். நீங்கள் வந்து வருஷக்கணக்கில் கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க குதிகால் வலியில், ஏஞ்சி கூட நிற்க முடியாது, ஊன முடியாது, கால் வச்சு ஊன முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எருக்கஞ்செடி, சரிங்களா, இந்த எருக்கஞ்செடி வந்து மூலிகை தான். இந்த எருக்கஞ்செடியை வந்து செடியை வந்து எப்படி நம்ம மூலிகையாக பயன்படுத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் வாங்க பார்த்துடலாம். இந்த எருக்கம் இலை இருக்கு இல்லையா, அதாவது ஒரு மூணு இலை இல்லைனா ஒரு அஞ்சு இலை பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பறிச்சுட்டு இப்போ பாருங்கள், செங்கல், சரிங்களா, செங்கல் ஒரு செங்கல் என்ன பண்ணுறீங்க, அடுப்பில் போட்டு, ஜஸ்ட் நான் உங்களுக்கு வீடியோக்காக தான் காட்டுறேன், நான் சூடெலாம் படுத்தலை. என்ன பண்ணுறீங்கன்னா அடுப்பில் போட்டு நல்லா சூடாக்கிக்கோங்க செங்கல். அடுப்புலையோ இல்லை கேஸ்லேயோ, சரிங்களா, இல்லை ஸ்டவ்வில் கூட சரி, எதுலேயோ ஒன்றுத்தில் கல் வச்சு நல்லா சூடாக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இருக்கு இல்லையா, இப்படி வச்சு எங்கே குதிகால் இருக்கோ இப்படி பிடிச்சி அழுத்துனீங்கன்னா, இந்த மாதிரி வச்சு ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா உள், அதாவது என்னென்னா உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் சுருன்னு ஏறும். அந்த மாதிரி ஏறி ஏறிச்சுன்னா போதும். ஒரு மூணு வாட்டி பண்ணுங்க, ஒரே நாள்லேயே இது சரியாயிடும். அப்படி ஒரு நாளில் சரியாகலன்றவங்க மூணு நாள் கண்டினியூவாக யூஸ் பண்ணால் போதும், நல்ல ஒரு ரிசல்ட் தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.